உலகநாயகன் கமலஹாசனுக்கு தங்கை, சூப்பர் ஸ்டார் rajinikanth உக்கு மகள் என பல முக்கிய ரோல்களில் நடித்தவர் எயிட்டிஸ் ஹீரோயின் tulasi shivamani. கர்நாடகாவை சேர்ந்த tulasi சிறு வயது முதலே குழந்தை நட்சத்திரமாக தெலுங்கு படங்களில் நடித்துள்ளார். பிறகு தெலுங்கின் தங்கை, மகள் போன்ற கேரக்டரில் கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியாகி சூப்பர் ஹிட்டான கமலின் சகலகலா வல்லவன் படத்தில் கமலுக்கு தங்கையாக முக்கியமான கேரக்டரில் நடித்திருந்தார். மெகா ஹிட்டான நல்லவனுக்கு நல்லவன் படத்தில் ரஜினியின் மகளாக நடித்தார். அந்த படத்தில் கார்த்திக்கின் காதலியாகவும் தோன்றுவார். இன்னும் பல படங்களில் முன்னணி நடிகர்களுடன் நடித்திருக்கிறார். சாய்பாபா மீது மிகுந்த பக்தி கொண்டவர் tulasi. இதனாலேயே துளசிக்கும் இயக்குனர் சிவமணிக்கும் காதல் ஏற்பட்டது. ஒரு நாள் படப்பிடிப்பில் வைத்தே சட்டென்று காதலை சொல்லிவிட்டார் இயக்குனர் சிவமணி. துளசியும் உடனே சம்மதித்து விட்டார். அன்று மாலையே கோவிலில் வைத்து திருமணமும் செய்து கொண்டனர். இரு வீட்டாருக்கும் சில வாரங்கள் கழித்துதான் இவர்களின் திருமணம் பற்றி தெரிய வந்தது. ஆனால் இரு தரப்பிலும் பிரச்சனை இல்லாமல் திருமணத்தை ஏற்றுக்கொண்டனர். இவர்களுக்கு சாய் தருண் என்ற ஒரு மகன் இருக்கிறார். தெலுங்கு திரையுலகில் இயக்குநராக இருக்கிறார். கல்யாணத்துக்கு பிறகு சினிமாவுக்கு விடை கொடுத்த tulasi மீண்டும் அம்மா கேரக்டரில் நடித்து வருகிறார். ஆம்பள, ஈசன், பண்ணையாரும் பத்மினியும், வெந்து தணிந்தது காடு போன்ற திரைப்படங்களின் முக்கியத்துவம் உள்ள குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் நடித்திருக்கிறார். இப்போது ஐம்பது வயதை எட்டியிருக்கும் tulasi சினிமாவில் மட்டுமல்லாமல் டிவி சீரியல்களிலும் நடிக்கிறார். தெலுங்கு நிகழ்ச்சி ஒன்றை தொகுத்து வழங்கியும் இருக்கிறார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான Cine Timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.